உலகம் முழுக்க வாழ்ந்து கொண்டிருக்கிற எனது உயிருக்கு நிகரான தாய் தமிழீழ உறவுகள் உங்கள் அனைவருக்கும் வணக்கம். கலை கலை மட்டுமே ஒரு இனத்தின் இழந்த இழப்பை மீண்டும் தட்டி எழுப்பி இழந்த அந்த மண்ணின் அந்த மக்களின் உணர்வுகளை கூர்மையாக்கி விழுந்து கிடக்கிற அந்த இனத்தை ஒரு பெரும் தீ மூட்டி தனக்கான தீர்வை தருகிற ஒரு பெரும் கலையாக உலகம் முழுக்க நம்பப்படுகிறது, பேசப்படுகிறது, அது உறுதி செய்யப்படுகிறது. அப்படிப்பட்ட நிலையில கிட்டத்தட்ட நூற்றாண்டுக்கு மேலாக திட்டமிட்டு ஒரு இன அழிப்பை தொடங்கி முள்ளிவாய்க்காலோடு முடித்தது மட்டுமல்ல, அதன் பிறகும் நிலமிழப்பு, உயிரிழப்பு, மானமிழப்பு தொடர்ந்து கொண்டே இருக்கிற எங்களுடைய அறமிக்க ஒரு பெருநிலம் தமிழீழம். அந்த மண்ணின் பேரிழப்பை பாடல்களின் மூலமாக, கலையின் மூலமாக மீண்டும் என் மக்களுக்கு ஒரு தகிப்பை உண்டாக்க உறுதி செய்ய சமீபத்தில் தொடுக்கப்பட்ட பாடல்களினுடைய அந்த தொகுப்பு தான் அறம் கண்ட மாவீரம். அந்த அறம் கண்ட மாவீரம் இன்னைக்கு உலகம் முழுக்க வெளியிடப்பட்டு நம்மளுடைய இளைய தலைமுறை மட்டுமல்ல, அந்த நிலத்திற்காக தங்களையே ஒரு பெரும் தியாகத்தோடு ஈடுபடுத்தி கொண்ட அத்தனை பேர் மனதிலும் அது ஒரு பெரும் ஒரு ஒரு பேரிடத்தை அல்லது ஒரு பெரும் தகிப்பை அது ஏற்படுத்திட்டு இருக்குங்கிறத நான் அந்த பாடல்களை எல்லாம் காட்சிகளாக பார்த்தும் ஒளி நாடாக்களாக கேட்டும் எனக்குள்ள ஒரு பெரும் நெருப்பை மட்டுமல்ல, ஒரு பெரும் நெகிழ்வையும் அது உண்டு பண்ணுச்சு. அந்த பாடல்களில் கிட்டத்தட்ட பதினாலு பாடல்கள் அதில் வந்து தொகுக்கப்பட்டிருக்கிறது. அதில் பிரபாகரன் எங்கள் இறையானவன், இரவாதவன் எங்கள் உயிரானவன் அப்படின்னு அந்த பாடல்கள், அந்த பதினாலு பாடல்களில் அது ஒரு பாடல். கார்கால மழையில் நனைகின்ற மலரே, கார்த்திகை பூவான எங்களின் உயிரே அப்படின்னு நம்மளுடைய வீரம் செறிந்த மாவீரர்களுடைய அந்த கல்லறையில அது காட்சிப்படுத்தப்பட்ட விதமும் இன்னைக்கு நவீன தொழில்நுட்பத்தில் அது காட்சிப்படுத்தப்பட்டிருக்கலாம். ஆனால் நாம் ஒவ்வொரு மாவீரர் தினமும் பார்க்கின்ற அந்த அந்த சம்பவம் அல்லது மாவீரர் தினத்துல நம்மளுடைய உறவுகளுடைய அந்த கண்ணீர் துளி, அது என்னமோ மழையும் பெய்து அதோடு சேர்ந்து ஆறாக ஓடுகிற நம்மளுடைய தாய்மார்களுடைய நம்மளுடைய உறவுகளுடைய கண்ணீர் அதெல்லாம் சேர்ந்து அந்த வரிகளோடு அந்த காட்சியை பார்க்கும்போது அதாவது நினைச்சு பார்க்க முடியாத அந்த கூட்டுகிற இதய துடிப்புங்கிறது அது அந்த பாடல் ரொம்ப அற்புதமாக அந்த வடிவமைக்கப்பட்டிருக்கு. மாவீரமே என் மண்ணின் விதைகளே அப்படிங்கிற அந்த பாடலும், கல்லறை கோவில்கள் சென்றிடுவோங்கிற அந்த, அதாவது நம்மளுடைய இறைவனை வணங்குறதுக்கு நம்ம கோயிலுக்கு போவோம், ஆனா எங்கள் மாவீரர் தெய்வங்கள் உறங்குகிற அந்த கல்லறை கோவிலுக்கு சென்றிடுவோங்கிற அந்த பாடலும், இருள் சூழ்ந்த காலத்தில் ஒளியாய் எழுந்தாய் இறைவன் வடிவாய் நெஞ்சத்தில் நிலைத்தாய்ங்கிற என் தாய்க்கும் தாய் மொழிக்கும் சமமான எனது தமிழீழ தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்களை காட்சியாக கொண்டு அந்த புகைப்படங்கள் மட்டுமில்லை, அந்த காட்சிப்படுத்தப்பட்ட விதமும் அந்த வரிகளும் உண்மையிலே மீண்டும் ஒரு தெய்வ தரிசனமாக இருந்தது. இப்படி பதினான்கு பாடல்களை தொகுத்து அறம் கண்ட மாவீரம்னு கடந்த மாவீரர் நாளில் வெளியிடப்பட்டு இன்னைக்கு உலகம் முழுக்க தமிழர் இதயங்களில் அது சென்றடைய அல்லது இன்னும் இன்னும் உள்வாங்க அந்த பாடல்கள் வெளியிடப்பட்டு உங்களோடு உங்க உங்க உங்ககிட்ட அது உங்களை உங்களை நோக்கி அது வந்துக்கிட்டே இருக்கு. அது இன்னைக்கு வந்து இணையத்தில் பதியப்பட்டு சூழ்ச்சிக்காரர்களால் எடுக்கப்பட்டாலும் கூட மீண்டும் மீண்டும் அது பதியப்பட்டு உங்கள் முன்னாடி அது வந்துகிட்டு இருக்கு. ஆக அந்த பாடல்களை கொண்டாடுங்கள், மனதில் இருத்துங்கள், நம்மளுடைய இளைய தலைமுறைகளோடு சேர்ந்து கேளுங்கள். பதினைந்து ஆண்டுகள் முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலைக்கு பிறகு கடந்த நிலையிலும் கூட இன்னும் சிறு வெளிச்சம் கூட இல்லாத ஒரு ஒரு தீர்வை நோக்கின தீர்வு திட்டம் நம்ம கிட்ட இருக்கா அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்புகிற உலகம் பாராமுகமாக இருந்து முற்றிலுமாக அதை மூடி மறைக்க நினைக்கிற இந்த நிலையில அறம் கொண்ட மாவீரம் நம் முன்னாடி வந்திருக்கு. அறம் கண்ட மாவீரம் இந்த தொகுப்பை வல்வை அகலினியன் முன்னெடுத்து அவரும் பாடல்கள் எழுதி நம்மளுடைய தாயக இசையமைப்பாளர் முகிலரசன் அவர்கள் அந்த உயிரிசையை மீட்ட அந்த பதினாலு பாடல்களும் மிக அற்புதமாக வந்திருக்குது. ஆக எல்லாரும் அதை உள்வாங்குங்க, பரப்புங்க, பெரு நெருப்பை இன்னைக்கு வந்து தீ மூட்டுங்க. இனத்தின் விடுதலையை அறிவால, அறிவியலால, அறத்தால வென்றெடுக்க ஒன்று கொடுங்க. நன்றி, வணக்கம்.